வண்டிச்சோலை சின்ராசுல ஜெயச்சந்திரன் சாரோட சேர்ந்து பாடினது சித்திரை நிலவு.
நல்ல சாங். சித்திர நிலவு சேலையில் வந்தது முன்னே, உன் சேலையின் புண்ணியம் நான் பெற வேண்டும் பெண்ணே. தன்னன்னா நன்னன்னா லா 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 லா. அது நான் உடம்பு சரியில்லாம இருக்கும்போது தான் அந்த பாட்டு பாடினது.
அந்த ஓ! வாய்ஸ் நீங்க அந்த இஷ்யூ வந்தம்போது பாடின பாட்டா?
ம். ஆமாமாமா.
ஓ!
ஆனா ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல இல்ல. அதுக்கு முன்னாடி பாடினது தான்.
கேட்கும்போது அந்த ஃபீல் யாருக்குமே தெரியாது சொல்ற வரைக்கும் இல்லையா?
<laughs>
ஏன்னா அகைன் அதுல அந்த பாடல் முழுக்க யாருக்கு தெரியும் தெரியும் சொல்லி எழுதியிருப்பாங்க ஃபுல்லாவே.
ம், ம், ம். வண்ண வண்ண வானவில் ஒன்று வானில் வந்தால் ஊருக்கு தெரியும், நிலாவிலே காற்றே இல்லை, இது எத்தனை பேருக்கு தெரியும், இது எத்தனை பேருக்கு தெரியும்.
இருக்கு.
ரொம்ப பிடிக்கும் அந்த சாங்.
அப்பா!